இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளரான அஸ்வின் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இதனையடுத்து இந்திய அணியின் பந்துவீச்சில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட இருக்கிறது. இந்திய அணி இனி சொந்த மண்ணில் விளையாடும் போது அஸ்வின் இல்லாத குறை ரசிகர்களால் இனி அடிக்கடி உணரப்படும். இந்த நிலையில் அஸ்வின் இடத்தை நிரப்ப வாய்ப்பு இருக்கும் 3 வீரர்கள் குறித்து பார்க்கலாம். இந்த பட்டியலில் முதலிடத்தை பிடித்திருப்பவர் வாஷிங்டன் சுந்தர். தமிழகத்தை சேர்ந்த 25 வயதான வாஷிங்டன் சுந்தர் ஏற்கனவே இந்திய அணிக்காக 7 டெஸ்ட், 22 ஒருநாள் மற்றும் 52 T20 போட்டிகளில் விளையாடி இருக்கிறார். மேலும் வாஷிங்டன் சுந்தருக்கு தொடர் வாய்ப்பு கிடைக்காத நிலை ஏற்பட்டிருந்தது. தற்போது அஸ்வின் வெளியேறியுள்ள நிலையில் வாஷிங்டன் சுந்தருக்கு அணியில் நிரந்தர வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருப்பவர் 30 வயதாக இருக்கும் குல்தீப் யாதவ். இந்திய அணிக்காக 13 டெஸ்ட், 106 ஒருநாள் மற்றும் 40 T20 போட்டிகளில் விளையாடியிருக்கிறார். குல்தீப் யாதவுக்கு போதிய வாய்ப்பு மற்றும் ஆதரவு இந்திய அணி நிர்வாகத்தால் வழங்கப்பட்டால் அவர் நிச்சயம் Test cricket இல் மிகப்பெரிய வீரராக வருவார். இந்த பட்டியலில் மூன்றாம் இடத்தை பிடித்திருப்பவர் மானவ் சுதான். அஸ்வின் போலவே உயரம் இருந்தாலும் இவர் இடது கையில் சுழற்பந்து வீசக்கூடியவர். இதுவரை 21 முதல் தர கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடி 86 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இதே போன்று பேட்டிங்கிலும் 663 ரன்கள் அடித்திருக்கிறார். இதில் 4 அரை சதமும் அடங்கும். இவர்களை தவிர அக்ஷர் பட்டேலும் தனது வாய்ப்புக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஜடேஜாவை போலவே அக்ஷர் பட்டேலும் இடது கை சுழற்பந்து வீச்சாளர் என்பதால் அவருக்கு இந்திய அணியில் வாய்ப்பு கிடைப்பது கொஞ்சம் கடினமானதாக பார்க்கப்படுகிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.